அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 35வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா 1940ல் தொடங்கி 2000 வரைக்கும் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, ஃபெயிலியர் ஆன படங்கள் என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன அவுட்லைன் மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து 1998 வரைக்கும் நேற்றைய பதிவில் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து 1999 பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். 14/1/1999 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் சூரிய பார்வை. அர்ஜுன், பூஜா, பிரகாஷ்ராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார், கதை வசனம் டைரக்ஷன் ஜெகன். ஜெகன் வந்து அர்ஜுன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் டைரக்ட் பண்ண முதல் படம் இது. இந்த படத்தில் நடித்த பூஜா யார் அப்படின்னா சுபாஷினி அப்படின்னு ஒரு பழைய நடிகர் இருந்தாங்க. அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்தில் ஹீரோயினாக இருந்திருப்பாங்க. அதோட இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஜானி படத்தில் வந்து ஆசையை காத்துல தூது விட்டேன்னு ஒரு பாட்டுக்கு நடிச்சிருப்பாங்க. அந்த சுபாஷினியோட மகள் பூஜா தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஹலோ ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் இந்த படம். படத்தை வந்து டைரக்டர் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்திருப்பார். அர்ஜுனுக்கும் பிரகாஷ் ராஜுக்கும் ஒரு நல்ல போட்டி நடக்கும் படத்தில். அர்ஜுனோட ரசிகர்களுக்கெல்லாம் இந்த படம் பெரிய ட்ரீட்டாக அமைஞ்சது. கமர்ஷியலாக பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படம் சூரிய பார்வை. 14/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் த டெரரிஸ்ட். ஆயிஷா தர்கர், கிருஷ்ணா, அனுராதா நடித்த இந்த படத்திற்கு இசை ராஜாமணி, ஒளிப்பதிவு டைரக்ஷன் சந்தோஷ் சிவன். இந்த படம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தியோட கொலையை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் வந்து நிறைய விருதுகள் வாங்கிய ஒரு திரைப்படம். 15 நாளில் வந்து 25 லட்ச ரூபாய் செலவில் இந்த படத்தை எடுத்தாங்க. அதாவது தெற்காசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவரை கொல்றதுக்கு ஒரு 19 வயசு பொண்ணு மனித வெடிகுண்டா மாறி போகிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துக்கு வந்து பெஸ்ட் ஃபிலிம், பெஸ்ட் எடிட்டிங் போன்ற தேசிய விருதுகள் இந்த படத்துக்கு கிடைச்சது. அதே போல் கெய்ரோ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் சிவனுக்கு வந்து பெஸ்ட் டைரக்டருங்கிற அவார்டு இந்த படத்துக்கு கிடைச்சது. 15/1/1999 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் தொடரும். அஜித் குமார், ஹீரா, தேவயானி, மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் ரமேஷ் கண்ணா. ரமேஷ் கண்ணா டைரக்ட் பண்ண முதல் படம் இது. 1996ல் வந்த மாவிச்சி குருங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் இது. மாவிளக்குங்கிற பேரில் ஃபஸ்ட்டு இந்த படத்தை ஆரம்பித்தாங்க ஜெயராம் அண்டு மீனா அவங்கள வச்சு. ஆனால் ஜெயராமோட மார்க்கெட் அந்த டைமில் கொஞ்சம் டவுன் ஆனதுனால அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு அஜித்தை வச்சு எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் அஜித் சாரோட ரெக்கமெண்டேஷனில் வந்தவங்க தான் ஹீராவும் தேவயானியும். இந்த படத்துக்கு வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வந்தது. கமர்ஷியலாக சுமாராக உடைய ஒரு திரைப்படம் தான் தொடரும். 15/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பொண்ணு வீட்டுக்காரன். சத்யராஜ், பிரீதா விஜயகுமார், கவுண்டமணி, விஜயகுமார் நடித்த அந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் பி வாசு.
1998 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஒரு 3 மாதம் லேட்டாக 1999 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கேரக்டர். ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளத்தையே வச்சுட்டு ரொம்ப கலகலப்பாக படத்தை கொண்டு போயிருக்கார் வாசு அப்படின்னு தான் இந்த படத்துக்கு விமர்சனம் வந்தது. கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம் பொண்ணு வீட்டுக்காரன். 15/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் மன்னவர் சின்னவர். சிவாஜி கணேசன், அர்ஜுன், KR Vijaya, Soundarya நடித்த இந்த படத்திற்கு இசை கீதப்பிரியன், வசனம் லியாகத் அலிகான், டைரக்ஷன் ராம்சந்தர். அர்ஜுனுடைய 100வது திரைப்படம் இது. இது வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக். இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து கலைப்புலி எஸ் தானு. அவர் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால சிவாஜி கணேசன் இந்த படத்தில் நடித்தார். படம் வந்து ரொம்ப சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். 15/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் மாயா. நெப்போலியன், நக்மா, ராமி ரெட்டி நடித்த இந்த படத்திற்கு இசை PRG, கதை வசனம் டைரக்ஷன் ராமநாராயணன். இது வந்து ஒரு பக்தி படம். பாபாவுடைய மகிமைகளை கூறக்கூடிய படம். ஒரே நேரத்தில் தமிழ்லையும் கன்னடத்துலையும் படம் ரிலீஸ் ஆச்சு. எஸ்பிபி சார் இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடிச்சிருப்பார். படம் வந்து மாபெரும் வெற்றி பெற்று 100 நாட்களை கடந்து ஓடிய ஒரு திரைப்படம். 15/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ஹவுஸ்ஃபுல். பார்த்திபன், விக்ரம், ரோஜா, ஐஸ்வர்யா நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் பார்த்திபன். பார்த்திபன் வந்து ஸ்கிரிப்டே இல்லாமல் எடுத்த ஒரு படம் ஹவுஸ்ஃபுல். அன்னன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு அன்னைக்கு என்ன சீன் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அப்பவே டிசைட் பண்ணி அப்பவே வசனத்தை சொல்லி கொடுத்து அப்படி எடுத்த ஒரு திரைப்படம் இது. இந்த படம் எப்படின்னா, ஒரு தேட்டரில் வந்து தீவிரவாதிகள் வந்து குண்டு வச்சிருவாங்க. படம் ஓடிட்டுருக்கும், குண்டு வச்சிருவாங்க. அப்போ ஏற்படக்கூடிய ஒரு பரபரப்பு தான் இந்த படத்தோட கதை. மதுரை ஸ்ரீதேவி தேட்டர் வந்து ஒரு 7 வாரம் லீஸுக்கு எடுத்து இந்த படத்தை ஷூட்டிங் எடுத்தார் பார்த்திபன். அதே போல் கிளைமேக்ஸ் காட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு தேட்டர் செட்டப் போட்டு இந்த படத்தை ஷூட் பண்ணார். இந்த படத்துக்கு வந்து தமிழரசோட பெஸ்ட் டைரக்டர், பெஸ்ட் எடிட்டர் அவார்ட்லாம் இந்த படத்துக்கு கிடைச்சது. படம் நல்ல பாராட்டுகளை பெற்றது. ஆனால் கமர்ஷியலாக ஃபெயிலியரான ஒரு படம் தான் ஹவுஸ்ஃபுல். 15/1/99 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ஆதவன். தேசிங்க ராஜா, மாதவின்னு எடுத்த இந்த படத்திற்கு இசை பூவரசன், கதை வசனம் டைரக்ஷன் பாரத் கிருஷ்ணா. பொங்கல் ரிலீஸில் இப்படி ஒரு படம் வந்ததும் தெரியாது, ரிலீஸ் ஆனதும் தெரியாது, ஓடிந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அப்படி ஒரு படம் வந்துட்டு போயிருக்கு. இந்த எபிசோடில் 1999 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். நாளைக்கு வந்து 2000வது வருடம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீண்டும் நாளை உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.